இந்த மக்கள் மத்தியில் வைக்கிறேன். ஐயா, போன போன முறை நமது மத்திய சென்னையினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் யாருங்க? கேபிள் திருடன் தயாநிதி மாறன் எழுதி வச்சுக்க. அதுக்கு முன்ன அவர்தான், அதுக்கு முன்ன அவர்தான், அதுக்கு முன்ன அவன் தாண்டா. தொடர்ச்சியா இருந்து அங்கு எந்த ஆணையை பிடுங்கினார்? ஒரு மயிரையும் பிடுங்கல. இப்ப அனுப்பி வைத்தால் எந்த மயிரையும் பிடுங்குவார்? ஒரு மயிரையும் பிடுங்க மாட்டார். அப்புறம் எதுக்கு ஓட்டு போறீங்க? அப்புறம் எதுக்கு அவருக்கு ஓட்டு? கோபாலபுரம் போறாரு. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கதையை புரிஞ்சுக்கணும். சீமானை வீழ்த்துவதற்கு திட்டமிடுறான் பாருங்க. தமிழகத்திலே ஒரு தலைவன் சீமான் தலைநிமிர்ந்து வர தடுக்க பார்க்கற பாருங்க. ஒரு தமிழன் வந்தா கொதிக்கிறாங்க. ஒரே ஒரு தமிழன் அதிகாரத்தில் அமர்ந்து விட்டால் அலறான். சீமான பயம் துடிக்கிறான். எப்படியாவது சீமானை வீழ்த்தி விட வேண்டும். பதறான். உனக்கு ஏன் பதட்டம்? ஏன் பதட்டம்? அவன் எங்க வர்றான்? இங்கதான் வர்றான், கோபாலபுரம் வர்றான். அப்போ திட்டமிடுறான். இங்கே ஆயிரம் விளக்கு தொகுதியில வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயனா விவசாய சின்னத்தில் இப்பொழுது கார்த்திக் சன்னப் முனுசாமி அவர் நிற்பார் விவசாய சின்னத்தில். பாருங்க. அப்ப எங்கள் சின்னத்தை வைத்து எங்களையே வீழ்த்துவது இதுதானே உன்னுடைய நரித்தனம். இது எப்படி சொல்றோம்? உனக்கு என்ன ஒரு சின்னம் உள்ளது, நீ தான் அதிகாரத்தில் இருக்கிற, மக்கள் உன்னதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன பேச போறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் என்ன திட்டத்தை வகுப்பார், மக்களுக்கு என்ன கொடுக்க போறார் பாக்குறான்ல. உனக்கே இந்த வேலை. நாங்க மானத்தமிழ் பிள்ளைங்க, சீமான் தம்பிங்க வர்றோம், நாங்க வாக்கு சேகரிக்கிறோம். என் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டா போட்டு போட்டி போட்டு என் மக்கள் தான் போடல எங்களுக்கு, உனக்கு என்ன வலிக்குது? எங்களை வீழ்த்துவதற்கு இந்த பக்கம் பிஜேபி, இந்த பக்கம் திராவிட மாடல். இவன் முப்பத்தி ரெண்டு கூட்டணி, அவன் ஒரு ஏழு மேல கூப்பிட்டான், இவனு வரல, பயம். அதுக்கப்புறம் ஒருத்தர் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, பாவம் ஒரு ஆளே இல்லை, விளையாட்டுல இல்லை. என்ன அவர் என்னாச்சுன்னு தெரியல. என்ன இது போலத்தான் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானையும் வீழ்த்துவதற்கு திட்டமிட்டு குழி பறிச்சுட்டு இருக்கானுங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கள் சின்னம் இப்பொழுது உங்களுக்கு அறிவித்து விட்டோம். எங்களது சின்னம் இந்த ஒளி வாங்கி என்ற மைக்கு சின்னம். எனது உறவுகளே, அன்பான உறவுகளே, உங்களது பிள்ளை தொடர்ச்சியாக நாங்கள் பதிமூன்று ஆண்டு காலமாக கத்தி கொண்டிருக்கோம், உங்களுக்கு தான் கத்தி கொண்டிருக்கோம். இந்த பிள்ளைகள் இந்த கட்சியை வைத்து பிரித்துக் கொள்ளலாம் என்று வந்த பிள்ளைகள் இல்ல, என் மக்களுக்கு எப்படி உழைக்கணுமே சொல்லி வந்த வந்த பிள்ளைங்க. இந்த பிள்ளைகளை நீங்க திரும்பவும் தவிக்க விட போறீங்களா?
சொல்லுங்க பாப்போம். இந்த பிள்ளை தவிர்க்க போறீங்களா? நாங்க என்ன கேட்கிறோம்? இந்த அதிகாரத்தை எங்களிடம் ஒரு முறை கொடுங்கள். இப்பங்க நான் இன்னொரு கேள்வி சொல்றேங்க, இந்த மக்கள் மத்தியில வைக்கிறேன். ஐயா, போன போன முறை நமது மத்திய சென்னையினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் யாருங்க? கேபிள் திருடன் தயாநிதி மாறன். எழுதி வச்சுக்க. அதுக்கு முன்ன அவர்தான், அதுக்கு முன்ன அவர்தான், அதுக்கு முன்ன அவன் தாண்டா. தொடர்ச்சியா இருந்து அங்க எந்த ஆணையை பிடுங்கினார்? ஒரு மயிரையும் பிடுங்கல. இப்ப அனுப்பி வைத்தால் எந்த மயிரையும் பிடுங்குவார்? ஒரு மயிரையும் பிடுங்க மாட்டார். அப்புறம் எதுக்கு ஓட்டு போறீங்க? அப்புறம் எதுக்கு அவருக்கு ஓட்டு? பேச முடியுமா? எங்களது எம்பி போய் தான் இந்த பண்டை வாங்கி தான் இதை சீரமைத்தார் சொல்ல முடியுமா? எல்லாம் ஊழல், எல்லாம் கொள்ளை. அங்க வர்ற பணத்தை பூரா அப்படி அமுக்குறது. ஏன் காத்துலயே காத்துலயே வியாபாரம் பண்ணவங்க, காற்றுல காற்றுல கொள்ளையடிச்ச பசங்க அவங்க. என்ன இதை புரிஞ்சுக்கணும். எனது அன்பான மக்களே, நல்லா புரிஞ்சுக்கங்க. இனி வருகின்ற தேர்தலில் நாம் தமிழ் கட்சி சார்பா வந்து வேட்பாளர் வந்துட்டு இருக்காரு அருமை தம்பி. வேட்பாளர் ஃபர்ஸ்ட் பாருங்க, வேட்பாளரை பாருங்க. எல்லா வேட்பாளரா படித்தவர், மருத்துவர். அவர் நினைத்திருந்தால் அவருடைய வைத்தியசாலையிலே வைத்தியம் பார்த்து கொண்டு அவர் பிழைப்பை சிறப்பாக ஓட்டிக்கலாம். அதையும் விட்டுவிட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் வந்து நமக்கு வேட்பாளர் கிடைச்சிருக்காரு. ஆகவே தான் மக்களை சொல்கிறோம், என் அன்பான மக்களே, எங்களை திரும்ப திரும்ப அம்போன்னு விட்டுறாதீங்க. உங்க பிள்ளைங்க நாங்க தெரு தெருவா கத்துறோம், தெரு தெருவா கத்துறோம். எல்லா கட்சியும் கொள்ளையடிச்ச காசை மேடை போடுவான். இது என் தம்பிங்க வேலை செஞ்ச வேலை பணம், இந்த ஒளி வாங்கி இந்த மின் விளக்கு எல்லாம் வந்து எங்க தம்பிங்க வேலை செஞ்ச காசுல நாங்க மேடை போட்டு பேசுறோம். நாம் தமிழ் கட்சி இதுவரை எவனுக்காவது எங்கேயாவது போயிட்டு லஞ்சம் வாங்கினா ஊழல் செய்தால் சொல்லுங்க பார்ப்போம், செய்ய மாட்டாங்க. ஏன்? நாம் தமிழ் பிள்ளை சத்தியத்தின் பிள்ளைங்க, எழுதி வச்சுங்க, சத்தியத்தின் பிள்ளைங்க. ஏன்னா ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டாங்க. ஆகவேதான் உறவுகளை திரும்ப திரும்ப வலியுறுத்தி நிற்கிறேன். ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஐயாயிரம் கோடிக்கும் பத்தாயிரம் கோடிக்கும் என்னைக்குமே நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் எங்களை ஒருபோதும் அடகு வைக்க மாட்டார். இன்னொரு நண்பர் இருக்காரு, ரொம்ப நண்பர் அவரு. அவர் பாருங்க, பாரத் மாதா கி ஜெய் கேள்விப்பட்டிருப்பீங்க.
நீ யாரு? சரி, சமத்துவ மக்கள் கட்சி. உடனே தேவை வந்துச்சு. எல்லாருமே நினைப்பீங்க சரத்குமார் ஐயா தன்னோட கட்சியை பிஜேபியில் இணைத்து விட்டார், இதுதான் செய்தி. அது உண்மையா? உண்மை இல்லை. அப்ப எது உண்மை? இரவு பதினோரு மணிக்கு ஐயா சரத்குமாருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. ஐயா, உங்கள் கட்சி என்னோட இணைக்க முடியுமா முடியாதா? இல்லை என்றால் சகோதரி வரலட்சுமி மீது வழக்கு போடுவோம் என்று ஒரு மிரட்டல். அன்று மறுநாளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அவர் கட்சி இணைச்சிட்டார். எல்லா கட்சிக்கும் இது மாதிரி மிரட்டல், எல்லாத்தையும் மிரட்டுறது, எல்லா தலைவரையும் மிரட்டுறது. என்ன மிரட்டித்தான் அடிபணி வைத்து இன்று ஐயா சரத்குமார் வேற வழி இல்லாமல் அங்கே சென்று விட்டார். வேற வழி இல்லை. எங்க அவன் அண்ணன் சொல்றதுதான், வாய்ப்பு இல்லை ராஜா, என்ன பண்ணுவ? போராடுவேன், கத்துவேன், கதறுவேன், அப்படின்னா பண்ணுவேன், போய் சரண்டர் ஆயிட்டேன். அதுபோல ஐயா அன்புமணி ராமதாசும் ஐயா ராமதாஸ் அவர்களும் ஐயா சரத்குமார் அவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன இந்த வருஷம் சொன்ன நிறைய சொல்லிட்டே போலாம். இவர்களெல்லாம் போய் அங்கே மண்டியிட்டது போல நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானும் ஒருபோதும் மண்டியிட மாட்டோம். ஏனென்றால் மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல மேல் என்று சொன்ன தலைவன் பிள்ளைகள் நாங்க. அதுல உறுதியா இருக்கோம், உறுதியா இருக்காரு, எந்த மாற்று கருத்து கிடையாது, உறுதியா இருக்கும். ஏன்னா இந்த அதிகாரத்தை என் மக்கள் எங்களுக்கு கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு உழைப்போம், இல்லை கொடுக்காவிட்டாலும் இன்னும் உங்களுக்கு உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரிய பெரிய மேடைகள்லாம் போட்டு பெரிய பெரிய வண்ண விளக்கெல்லாம் கட்டி வரவங்களாம் பெரிய பெரிய புத்தனை காந்தியா சொல்லுங்க பாப்போம். எல்லாம் திருட்டு போயிலுங்க. நாம கொடுத்தவங்க சாட்சி நாம இருக்கோம்ல. அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டது யாரு? அண்ணா திமுகவும் திமுகவும். தமிழ் நிலை எப்படி இருக்கு இப்ப? கேள்விக்குறியா இருக்கு. பாதி பேர் என்ன பண்றான்? போதையிலே சுத்துறான். போதை கொடுத்தது யாரு? நமக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. இன்னொரு கூடுதலா ஒரு செய்தி சொல்றேன் உறவுகளை உங்களுக்கு. இப்பொழுது நாங்கள் வந்தால் விலைவாசி உயர்வை குறைப்போம் என்று சொன்ன இதே முதலமைச்சர் தான் இருக்கிறார். ஆனா குறைஞ்சதா பாருங்க. என் தம்பி ஒரு அது ஒரு அது என்ன சொல்றது எனக்கு புரியல, ஒரு ஸ்கூட்டி அதை கொண்டு வரான். அவனுக்கு ஆயிரம் ரூபாய் ஹெல்மெட் ரெண்டு பையனை. ஹெல்மெட் போடுவதும் போடாததும் எங்க உரிமைப்பா. நான் போடாம தான் போவேன், என்ன பண்ணுவேன்? அவன் வழக்கு போடுறான், எவ்வளவு போடுவேன்? இவர் வராதுக்கு முன்ன நூறு ரூபாங்க, நீ எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் ரூபா. சரிப்பா தொலைஞ்சு தான் போறேன், ஆயிரம் ரூபாய் நீ எதுக்கு தான் போற, ஒரு ஹெல்மெட்டே வாங்கி கொடுறான், மாட்டா போறேன். சொல்லு பாப்போம், என்ன கேவலமுங்க. என்ன இன்னைக்கு எல்லாத்துலயும் விலை உயர்வு. இன்னைக்கு தான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். கஷ்டப்பட்டு ஒரு டாடா ஏசின்ற ஒரு நான்கு சக்கர வாகனம் இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு எனக்கு. இப்பதான் தம்பி வரும்போது ஃபோன் பண்ணான்.
அந்த வண்டிக்கு இன்னைக்கு நம்ப நம்ப நம்பாட்டி போங்க, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆறாயிரம் ரூபா. எதுக்குன்னு கேட்டா சீட்டு கொடுப்பாங்க, ஓரம் போக சொல்லிட்டான். என் பையன் ஓரம் வந்துட்டான், ரிஜிஸ்டர் ஆகலை, வெளியே வந்துட்டான். எதுக்கு? பத்திரப்பதிவில் கொள்ளை, எல்லாத்துலேயும் கொள்ளை, ஊழல், லஞ்சம், இப்படியே போனா எங்க நிலைமை கேள்விக்குரிய இடம். அதை புரிஞ்சுக்கிட்டு வருகின்ற தேர்தலில் கவனமா இருங்க உறவுகளை. திரும்ப திரும்ப அறிவிக்க அறிவிக்கிறேன். என்ன என் அன்பு மக்களே, எப்படியாவது நீங்க தான் போட்டீங்களே, ரெட்டலைக்கு போட்டீங்க, சூரியனுக்கு போட்டீங்க, திரும்பமா போடணும். ஒரு முறை போடுங்க, ஒரே ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நீங்க அந்த அஞ்சு நிமிஷம் சிந்திக்கல, அஞ்சு வருஷம் உங்களை சிந்திக்க விட மாட்டான். பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பான். இந்த பிரச்சனையை பார்த்துக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. ஏன்னா ஆகவே தான் சொல்றேன், நமக்கு இந்த ஒளி வாங்கி தான் சின்னம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்தது இந்த ஒளி வாங்கி என்ற மைக். ஆகவேதான் வருகின்ற தேர்தல் மிக குறுகிய காலத்தான் இருக்கு. உங்களுக்கு என்ன சொல்றேன், பெரிய பெரிய ஆசையெல்லாம் காட்டுவாங்க. ஏன் உங்க வீட்டில் தோசை சுடுவாங்க, ஆசையும் காட்டுவான், உங்க வீட்டை தோசை சுடுவான், ஏமாந்துடாத, அப்புறம் அவனை பார்க்கவே முடியாது. ஏன்னா ஆகவே தான் சொல்றோம், எங்க பிள்ளைங்க என்னைக்கும் உங்களோட இருப்பார், அதை புரிஞ்சுக்கணும். இப்ப எனது தம்பி மருத்துவர் கார்த்திகேயன் ஜெயிச்சிட்டாருங்க. இந்த ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு எம்பி மருத்துவர் கார்த்திகேயனா ஆறு ரூபாய். அதை புரிஞ்சுக்கணும். உங்க கூட இங்கே இருக்கிற தம்பி தான், இந்த தெருவில் வசிக்கிற தம்பி தான், இந்த தொகுதியை சேர்ந்த தம்பி தான், அவன் தான் எம்பி. உன் பிரச்சனை அவன்கிட்ட சொல்ல, அவன் உடனே பண்ணுவான், வந்து நிற்பான். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளருக்கு தான் நீங்க ஓட்டு போடணும். நீங்க போட்டீங்க போட்டீங்க போட்டீங்க, அவ்வளோ வாழ்ந்தானுங்க வாழ்ந்தானுங்க வாழ்ந்தானுங்க, கொடி கட்டி வாழ்ந்துட்டானுங்க. இதுக்கப்புறம் அந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நம்ம தலை நாமளே மண்ணலை போடுகிற மாதிரி, வேற வழி இல்லை. ஏன்னா ஆகவே தான் சொல்றேன் உறவுகளே, தவறாமல் கவனமா இருக்கணும். இவன் ஓட்டை பிடிக்கிறவான். இப்ப மோடி கூட சண்டை போட முடியாது, ஏன் தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம் தான், வாக்கு போட்டு ஜெயிச்சா அது நாம் தமிழர் எம்பி, இவிஎம் மிஷின் ஜெயிச்சா அது பிஜேபி எம்பி. அந்த இவிஎம் மிஷினுக்கு வேண்டாம்ப்பா நம்ம சீட் எழுதி போட்டு ஜெயிப்புன்னு சொல்லுவாரா? தைரியம் இருக்கா? அப்படி தைரியம் இருந்தா முப்பத்தி ஒன்பது பிளஸ் புதுச்சேரி நாற்பது நாம் தமிழர் கட்சி தாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இருக்க ஒரே பலம் இவிஎம் என்ற விளங்காத மிஷின். என்ன இன்னொரு உதாரணம் சொல்றேன். சந்திரயான்ல விடுறாங்க ராக்கெட்டு, அது அங்க போயா ஆபரேட் பண்றான்? இல்ல இல்ல, இங்கிருந்து பண்றான். இங்கிருந்து ஆபரேட் பண்ணி சந்திராயன்ல வந்து அதை ஆபரேட் பண்ண முடியும்னு நினைக்கும் போது பக்கத்துல ஒரு மிஷினை பண்ண முடியாதாங்க. என் தம்பி தங்கள் ப-, பலமுறை சொல்லிட்டாங்க, இந்த இவிஎம் மிஷின் ரொம்ப ஆபத்தானது, இதை பார்த்துக்கிடுங்க, இதுக்கு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மிஷினை பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சி உருள்றாரு ஐயா மோடி. ஏன் விட்டா போச்சு? ஒரே ஒரு முறை இவிஎம் மிஷின் வேணாப்பா, சர்ரா வாங்கி சீட்டு போடா, எழுதி போடுறா அப்படின்னு போடுங்க. முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு புதுச்சேரி, நாற்பதும் நாம் தமிழர் தான். அப்ப மிஷின்ல குளறுபடி இருக்கு, அது அவங்களுக்கும் தெரியும். அந்த தெம்பில் தான் நாங்க மோடி கூட சண்டை போட முடியாது. ஏன்னா மிஷின் அவுட் இருக்கு. மிஷின் என்கிட்ட இருந்தா நான் மாத்தி வச்சுக்கிடுவேன், மிஷின் அவுட் இருக்கு, அவரு மாத்தி வச்சுக்கிட்டாரு. அந்த தெம்பில் தான் அவர் பேசுறாரு, அண்ணாமலை உள்ள போ, அண்ணாமலை உள்ள போன்னு. அண்ணாமலையும் உள்ள வந்து ஆட்டம் காட்டினாங்கிறாரு. அண்ணாமலை நீங்க வாங்க, அண்ணாமலை சந்திக்க நாங்கள் ரெடி ரெடியாக தான் இருக்கோம். ஆனா ஒண்ணுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? நீ வெல்ல முடியாது. நாங்க தோன்றாலும் கூட உன்னை தோக்கடிப்போமே தவிர உன்னை வெற்றி பெற விடவே மாட்டோம். எழுதி வச்சுக்க. என் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தா போனா கூட உங்களை வீழ்த்துவதே முதல் வேலை. எப்ப நாம் தமிழ் கட்சியின் சின்னத்தை நீ பறித்தாயோ அப்பவே என் முதல் எதிரி நீ தான்டா. திமுகவுக்கு எனக்கு சண்டை, இது பங்காளி சண்டை, நாளைக்கு போட்டுக்குவோம். ஆனா இந்த விளையாட்டுல நீ யாரு? யாரா நீன்னு? ஆ? ஆனா செந்தமிழ் சீமானே அப்படி மதிச்சு குறை-, குறைச்சு மதிப்பிட்டேன்னு. ஆ? அப்ப என்ன திமிரு உனக்கு? ஏய், நாங்கெல்லாம் மானத்தோட மரபு பிள்ளை நாங்களா? அதை புரிஞ்சுக்கணும். ஏதோ விளையாட்டுலாம் கட்டக்கூடாது அண்ணாமலை. நீங்க என்ன நீங்க பார்ப்பீங்க, ஹேஷ்டேக் போயிட்டு இருக்கு, முகநூலில் போய் பாருங்க, இன்ஸ்டாகிராம் பாருங்க. தம்பி விளையாடுறான், சின்னத்தை வச்சு விளையாடுறானுங்க, திறக்க முடியல. தம்பி மகன் சொன்னான், அண்ணே நீ திறக்காத, செல் ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டான். திறக்க முடியல. எங்க பார்த்தாலும் அப்படியே மைக்கு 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 ஒலி வாங்கி மிரட்டுறான். ஏன்? படித்த பண்பாள இளைய பிள்ளைகள் எங்களுடன் கூட தான் இருக்கான், அதை வீழ்த்த வாழ முடியாது. என் சின்னத்தை பறிச்சுட்ட, அவன் என்னத்தை பறிப்பியா? முடியாதுல்ல. அதான் எங்க பலம், அதை புரிஞ்சுக்கணும். நீங்க மிஷினை கழிச்சு அழுவுங்க அண்ணாமலை. ஆனா ஒண்ணு, ஜெயிச்சான்னு சொல்லி கனவு காணாதீங்க. உங்களுக்கு திமுக முட்டி போடும். நீ எதிர்கட்சியா இருக்கும் போது என்ன சொல்லுவான்? கோபேக் மோடி, கருப்பு கலர் பலூன் எல்லாம் பண்ணும், எல்லா மேட்செல்லாம் பண்ணுவார் ஐயா. அதிகாரத்தை கைப்பற்றி விட்டியா? ஏர்போர்ட்டு வெள்ளை கூடைங்க, அது வெள்ளை கூடை. ஐயோ வாங்க, நல்லா வாங்க, welcome Modi, welcome Modi. இதான் நீ.
நீ மண்டியிடுவது போல ஒரு காலம் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானும் ஒருபோதும் மண்டிட மாட்டோம். அது எழுதி வச்சுக்க. என்ன இன்னும் எத்தனை முறை கூட முறை வரட்டுமா, எங்களுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் எங்கள் தேசம் தமிழ் தேசம், எங்கள் நாடு தமிழ்நாடு. நான் ஏன்டா உன்ட நீ மண்டிடணும்? எனக்கு உனக்கு என்ன இருக்கு? என் உறவுக்காரனா? என் ரத்தம் சொந்தமா? இல்லை, நீ வேறு நான் வேறு. என்ன ஆகவே தான் சொல்றேன், என் மக்களே, உங்கள் பிள்ளையை வலுப்படுத்தணும்னு சொன்னா ஒரு வாக்கு. என்னங்க ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்டீங்க, உங்க பிள்ளைக்கு போடுங்க. இங்க பாருங்க, எங்க சின்னம் ஒளி வாங்கி சின்னம். அது இன்னொரு சிறப்பாக என்ன சொல்லணும்னா, ஐயா அருணுக்கு சொல்லணும். எங்களுக்கு குற்ற சின்னம் இந்த மைக் இல்லைங்க, இந்த மைக்கு, இந்த மைக்கை, இது பழைய மைக். அதுலயும் பாருங்க, ஒரு பழைய மைக் கொடுத்தான். சரி, ஏதோ கொடுத்தான், வர்றான், எதையோ கொடுத்தான். நாங்க ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், நீ செருப்பை கொடு, விளக்கம், ஓ விளக்கமத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டானா ஏற்கனவே, விளக்கமத்தை கொடு, எதையோ ஒன்று கொடு, அதை வச்சு களமாட சொன்னோம் நாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் நாங்கள். ஆகவே தான் எங்களுக்கு இந்த ஒலிவாங்கி சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா மகிழ்ச்சியா வரவேற்கிறோம். ஏன்னு தெரியுமா? இது பெரிய வரலாறு கொண்டது. இதற்கு பின்னால் பெரிய வரலாறு இருக்கு. சொன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கக்கன் காமராசு முத கொண்டு ஐயா நல்ல கண் வரைக்கும் நான் சொல்றவன் நல்லவங்க. இதுலயும் ஒருத்தன் இருக்கான், நான் சொல்லலை, வேணாம். ஒரு வார்த்தை விட்டதுக்கு அங்கே ஒரே கோஷமாயிடுச்சு. அதையும் நான் கண்காணிச்சு தான் இருக்கிறேன் நான். ஐயா நாங்களும் லோக்கல் தான், என்ன நாங்கள் வெளியில் வந்துடல. இங்கே எங்கெங்கே குறிப்பெடுக்கப்படுகிறது அனைத்தும் யாம் அறிவோம். ஏன்னா எங்கள் அண்ணன் சொன்னது போல தான், யாருடனும் மோதலாம், சிவனோட மோதாத அந்த சிவன் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அப்படின்ற அண்ணன் எங்களுக்கு பதிவு பண்ணிருக்காரு. ஆகவே எப்படிப்பட்ட அச்சுறுத்தலும் எப்படிப்பட்ட மிரட்டலும் சீமான் தம்பிக்கு பயப்படவே மாட்டேங்க. ஏன் என் ஊரு, என் மண்ணு, என் காத்து, என் தண்ணி, எவனோ தின்னு எவனோ ஆடுறான், எனக்கு என்ன பயம்? எனக்கு என்ன பயம்? யார்கிட்ட பேசுறேன்? அமெரிக்கால பேசுறேன், என் மக்கள்கிட்ட பேசுறேன், என் வழியை சொல்றேன். இதுதானே வேண்டாம் இருக்கு. என் மண் பறி போயிடுச்சு, என் மலையை வெட்டி போற திங்கிறான், ஆத்த காணுங்க, மலையை காணுங்க. யாரை கேட்கறது நானு? யாரை கேட்பேன்? தண்ணி உள்ள வந்தது, ஏன் வந்தது? முடிச்சு விட்டா வந்தது. அது போகின்ற வழியில குறுக்கே வீடை கட்டினான், கட்டின பிக்காளி பேர்றா, அதுக்கு அனுமதி கொடுத்தாரு. இது போல கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டீங்க, நான் கத்துறேன். இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நீ முறையான ஒரு ஆட்சி நீ ஆண்டு இருந்தீன்னா நான் பேச மாட்டேன் ராஜா, பேசாம போயிருப்போம், நாங்களே வாழ்த்து போடுவோம். உண்மையிலேயே நாங்கள் நேர்மையானவர்கள், உரிமை நேயவாதிகள். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி என் அன்பான உறவுகளை விடைபெறுகிறேன்.
காவிரியில ஓட்டு, இது காங்கிரஸுக்கு போயிட்டு ஓட்டு கேட்டது யாரு? எங்க ஐயா ஸ்டாலின். உங்களுக்கு நான் போய் சொல்ல உண்மை. அங்கே சிவகுமார் என்பவர் ஜெயிக்க வச்சது யாரு? ஐயா ஸ்டாலின். அதுக்கப்புறம் காவிரி பிரச்சனை வரும்போது தண்ணி இல்லை என்று இதே ஐயா ஸ்டாலினை பாடை கட்டி செருப்பால் அடித்தவன் அவன்தான். அதற்கு எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் குரல் கொடுத்தார். எப்படியாக இருந்தாலும் அவன் என் முதல்வர், நான் விட்டு கொடுக்க முடியாது. எனக்கும் அவருக்கும் ஆயிரம் கருத்து முரண், அது எங்க பிரச்சனை? ஆனா என் முதல்வரை நீ வந்து நாய் கழுத்துல செருப்பு போட்டு தூக்கிட்டு போறதும் பாடை கட்டி போடுறதும் நான் ஒத்துக்க மாட்டேன் என்ற குரல் கொடுத்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதை நினைக்க வச்சுக்கணும். அப்படிப்பட்டவங்க நாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு கதை உண்டு. ஏன் தெரியுமா? ஏன் அவர் கேட்கல தெரியுமா உங்களுக்கு? அவர் காவிரிக்கு தண்ணி வேண்டும் என்று கர்நாடகா கேட்டிருந்தால் அந்த உதயாட்டியை உடைச்சிருப்பான். அவங்களுக்கு பிசினஸ், எங்களுக்கு வாழ்க்கை. தண்ணி முக்கியம்ங்க, தண்ணி முக்கியம். என்ன அதுதான் கத்துறோம். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் இவர்கள். அதை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் துடிக்கிறோம். ஆண்டது போதுமையா, தள்ளி போயா. பத்து வருஷம் பிரேக் கொடுத்தாங்களா உனக்கு? புத்தி இருந்தா உங்களுக்கு? இல்லையே ராஜா, திரும்பவும் கொலை தான் அடிக்கிற. வாணா, இந்த விளையாட்டுக்கு நீ சரிவிட வரமாட்ட, நீ ஒதுங்கன்னு சொல்ற. என்ன தப்பு இருக்கு? இந்த விளையாட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம், திருடுற அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க பார்ப்போம். இப்ப கூடுதல் என்ன பண்றீங்க? கொலை பண்றீங்க. என் தம்பி சேவியகுமார் இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பு தவறு என்று நீதிமன்றம் செல்வேன் என்று சொன்னதுக்காக அவன் கழுத்தறுத்து கொன்றது யார்? இந்த திமுக அரசு. நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்சியாளர் பற்றி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சு பாருங்க. அதான் சொல்றேன் அன்பான மக்களே, என் அன்பான மக்களே, மீண்டும் மீண்டும் உங்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான். உங்களை கையேந்தி கேட்டுக்கிறேன், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. எங்களது வேட்பாளர் அன்பு வேட்பாளர் அருமை படிச்சவருங்க, பண்பாளருங்க, மருத்துவர், டாக்டருங்க அவரு. ஏன்னா நல்ல பிள்ளைங்களையா போட்டுக்கோங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இவனுக்கு திருடுறவன், அயோக்கிய பைய, கொலகார பைய, கொலகாரன் ஓட்டு போடுறீங்க. என் அன்பா அன்பான மக்களே, உங்கள்கிட்ட வேண்டி கேட்ட ஒன்றே ஒன்று தான். நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கான சின்னம் மைக் என்ற இந்த ஒளி வாங்கி சின்னம். நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த சின்னத்தை மைண்ட்ல வச்சுட்டு போங்க. ஐயா இவிஎம் மிஷின்ல எங்க ஐயா மோடி தான் இருக்காரு, அந்த மைக் கூட காட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன், சும்மா கோடு தான் போட்டிருப்பாரு. கவனமா போயிட்டு நம்ம சின்னம் எங்க இருக்கோ அங்க ஒரு அழுத்த அழுத்திட்டு உனக்கான அதிகாரத்தை நீ பெற்றுக்கொள். நாங்கள் வென்று வந்தால் அது எனக்கான அதிகாரம் அல்ல, நீ ஜெயிச்ச மாதிரி கணக்கு. ஆகவே தான் சொல்றோம், ஒரே ஒரு முறை எவனுக்கோ வாக்கு செலுத்துறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு முறை மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி பெருவாரியா அவர் தாங்க ஜெயிச்சாரு அந்த செய்தியை மட்டும் சொல்லிடுங்க. சொர்க்க பூமியா மாத்துவோம், சொர்க்க பூமியா பெரிய திட்டம்லாம் எங்கிட்ட இருக்கு. ஆகவே தான் உறவுகளை சொல்றோம், உங்களுக்கு ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். நமது சின்னம் மைக் என்ற ஒலி வாங்கி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மிக்க.